இலங்கை கப்பற்படை தாக்குதல் விஷயத்திலே வயிற்று பிழைப்புக்காக கடலில் செல்லக்கூடிய மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் அவருடைய படகுகள் பறிக்கப்படுவதும், அது மாத்திரமல்ல ரூபாய் கோடிக்கணக்கான ரூபாய் அபராதம் விதிப்பதும் மிக அராஜகமானது. இன்னும் இந்திய அரசு பார்த்துக் கொண்டிருக்க கூடாது. மத்திய அரசு இலங்கையை எச்சரிக்க வேண்டும். நீங்கள் இதோடு தொடர்ந்தால் நாங்கள் அரசு ராஜாங்க ரீதியான நடவடிக்கை, போர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக அந்த பறிக்கப்பட்ட படகுகளையும் கைதான மீனவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும். விதிக்கப்பட்ட அபராதம் ரத்து செய்ய வேண்டும். இது ஒரு கோரிக்கை. அடுத்தபடியாக இங்கே நம்ம வரலாற்றில் மீனவருடைய சுதந்திர போராட்ட பங்களிப்பு மறைக்கப்பட்டு வந்திருக்கு என்பது நன்றாக தெரியும். இந்த சூழலிலே பாண்டியாபதி தேர்மாறன் பெயர் மத்திய கலாச்சாரத்துறையால் அங்கீகரிக்கப்பட்டு அரசு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சூழலிலாவது தமிழக அரசாங்கம் நம்முடைய வீரர்கள் மாவீரர் போல் நம்முடைய தேர்மாறன் அவருடைய கல்லறை இருக்கும் இடத்திலே மணிமண்டபம் கட்டி அவருக்கு ஆண்டுதோறும் நினைவு நாள் அரசு விழாவாக நடத்தி அவருடைய சொந்த துறைமுகமான தூத்துக்குடி பழைய துறைமுகம், சொந்த துறைமுகம், அந்த துறைமுகத்திற்கு பாண்டியாபதி துறைமுகம் என்றும் அந்த தெற்கு பீச் ரோடுக்கு பாண்டியாபதி சாலை என்று பெயரிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து கடந்த மூணாம் தேதி நடைபெற்ற கருத்து கணிப்பு கூட்டம், அதாவது தூத்துக்குடி வெளி துறைமுகம் சம்பந்தமா முற்றிலும் சட்டத்திற்கு புறம்பானது, விதிகளுக்கு முரண்பட்டது, மக்களை ஏமாற்றுகின்ற நாடகம். அதாவது அந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்துகின்ற அரசு விதிகளிலேயே அந்த கூட்டமானது பாதிக்கப்படக்கூடிய மக்கள் எளிதில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். அந்த கருத்து கேட்பு கூட்டத்திற்கு முன்பாக அந்த சுற்றுச்சூழல் தாக்கல் அறிக்கை அந்தந்த தாய்மொழியில், நமக்கு நம்ம தமிழ் மொழியில், அது எந்த எந்த பகுதிக்குட்பட்டதோ, அது பஞ்சாயத்தோ நகராட்சியோ மாநகராட்சியோ இருக்குமென்றால் அந்த பஞ்சாயத்து, நகராட்சி, மாநகராட்சி சம்பந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றியம், அடுத்து மாவட்ட பஞ்சாயத்து, அந்த ப்ராஜெக்ட் சார்ந்த இதுதான் துறைமுகம், கடல்சார் வாரியம், இவற்றில் தமிழில் வைக்கப்பட்டிருக்க வேண்டும். அது செய்யப்படவில்லை. இதுபோல் அதை மாற்றி பாதிக்கப்பட்ட மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அந்த அதற்கு பின்னால் துறைமுகம் வேணுமா வேண்டாமாங்கிற கதை பின்னால் பின்னால பேசலாம். சூழலிலே தமிழகம் முழுவதும் கடல் அரிப்பினால் பல கிராமங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன. இந்த வகையிலே உதாரணமாக நம்முடைய ரோச் மாநகரிலே கடலரிப்பு அதிகமா இருக்கு என்று கேட்டு அதற்காக தமிழக பட்ஜெட்டிலே ஒதுக்கினார்கள் தூண்டில் வளைவுக்கு. ஆனால் இன்றைக்கு மத்திய அரசு பணம் வரவில்லை என்று அதை தாமதிக்கிறார்கள். மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிப்பது நமக்கு தெரியும், நம்ம எல்லாம் இணைந்து போராடுவோம். ஆனால் மத்திய அரசு பணம் தரவில்லை என்பதற்காக அந்த கிராமம் அழிவதை யாரும் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. ஆகவே மெட்ரோவுக்கு அரசு பணம் தரவில்லை என்று சொன்னால் தமிழக அரசு முப்பது லட்சம் ரூபாய் முப்பது லட்சம் கோடி ஒதுக்குகின்றது. ஏன் இந்த கிராமத்தை காப்பதற்காக பிரத்யேக நிதி ஒதுக்கி அதை செய்யக்கூடாது? அதை செய்ய வேண்டும் என்பது இது முக்கியமான கோரிக்கை. ஆனால் ஒட்டுமொத்தமாக மீனவர்கள் நீரோடி முதல் எங்கே பழவேற்காடு வரை உள்ள மீனவர்கள் சாதி மத பேதமின்றி அனைத்து உள்நாட்டு மீனவர்கள் இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். அந்த போராட்டத்தின் மூலம் ஒட்டுமொத்த தமிழகம் விழித்தெழும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.